கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசுவின் நல்ல நாமத்தில் இந்த கால வேளையிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய வருஷத்திலே ஆண்டவர் ஒரு மாதத்தை கடந்து இந்த இரண்டாவது மாதத்துக்குள்ளே அடியெடுத்து வைக்கும்படி கர்த்தர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். தேவன் செய்த எல்லா நன்மைகளுக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மளை பாதுகாக்க வேண்டும். கடந்த மாதம் முழுவதும் கண்மணி போல கர்த்தர் நம்மளை பாதுகாத்தார். புதிய மாதம் நமக்கு ஆசீர்வாதமான மாதமாய் இருக்க வேண்டும். பிரயாசப்படுவோம், பலனடைவோம். வேதம் சொல்லுகிறது, பிரயாசப்படுகிறவன் பலனிலே முந்திக் கொள்ளுகிறான். நம் எவ்வளவு முயற்சி எடுக்கிறோமோ, எவ்வளவு பிரயாசப்படுகிறோமோ, அதற்கு நாம் பலனை கர்த்தர் நமக்கு தருவார். இந்த புதிய மாதம், இந்த பிப்ரவரி மாதம் நமக்கு ஆசீர்வாதமான மாதமாய் தேவன் மாற்றி அருளுவாராக. உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் இந்த மாதத்துக்காக நாம் வாக்குத்தத்தமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போஸ்தல நடபடிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தல நடபடிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். பேதுரு பின்னும் தட்டி கொண்டிருந்தான். அவர்கள் திறந்தபோது அவனை கண்டு பிரமித்தார்கள். இந்த சம்பவத்தை நீங்கள் எல்லாரும் அறிந்திருப்போம். பல முறை வேதத்தில் வாசித்திருப்போம், படித்திருப்போம். பிரியமானவர்களே, ஏரோது என்கிற ஒரு ராஜா இருந்தான். இந்த ஏரோது கிறிஸ்தவர்களை, தேவனை அறிவிக்கிற, தேவ ராஜ்யத்துக்குரிய சுவிசேஷத்தை அறிவிக்கிற எல்லாரையும் அவன் ஒடுக்க அவன் ஆயத்தமானான். அப்பொழுது யாக்கோபை பிடித்து சிறை சிறைச்சாலையில வைக்கிறான். ஒரு நாள்ல யாக்கோபை சிரச்சேதம் பண்ணுகிறான், தலையை வெட்டி அவனை கொலை செய்கிறான். அப்பொழுது அந்த தேசத்திலிருந்த அத்தனை பேரும் மிக மகிழ்ச்சியானார்கள். ஏரோதுவுக்கு நன்றி சொன்னார்கள், ஏரோதுவை பாராட்டினார்கள். உடனே ஏரோதுவுக்கு மிக சந்தோஷம் உண்டாயிற்று. ஆஹா, நமக்கு ஜனங்கள் இவ்வளவு மதிப்பு கொடுக்கிறார்களே, ஓ ஜனங்கள் நமக்கு இவ்வளவு ஆதரவு தருகிறார்களே என்று ஏரோது மிகவும் மகிழ்ச்சியாயிருந்தான்.
அதே மகிழ்ச்சியோடு அவன் முடிவெடுத்தான், நாம் பேதுருவையும் கொலை செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒருவனை கொன்றதற்கே நம் இவ்வளவு ஆதரவு இருக்கிறது என்றால் பேதுருவையும் கொன்றால் இன்னும் நமக்கு பெருமை பேர் கிடைக்கும் என்று நினைத்து பேதுருவையும் சிறையிலே அடைத்தான். குறிப்பிட்ட நாள் வந்தது. அவன் முடிவெடுத்தான், பேதுருவை மறுநாளிலே காலையிலே கொலை செய்ய வேண்டும், சிறைச்சேதம் பண்ண வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினான். தீர்மானம் பண்ணின போது பேதுருவை கொலை செய்கிற அந்த நாள் வந்தது. காலை எழுந்த உடனே பேதுரு கொலை செய்யப்பட வேண்டும். பல நாட்களாக அவன் சிறையில் இருந்தான். ஆனால் அவன் கொலை செய்யப்பட வேண்டிய நாள் வருவதற்கு முன்பதாக ஒரே இரவிலே தேவன் பேதுருவுக்கு செய்த அற்புதத்தை தான் இந்த அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, பேதுரு தட்டிக்கொண்டே இருந்தான். எப்பொழுது எங்கே என்பதை நீங்கள் அந்த அதிகாரத்திலே நீங்கள் வாசித்தால் உங்களுக்கு தெளிவாக புரியும். பேதுரு சிறையிலே நான்கு காவலுக்கு நடுவாக படுத்திருக்கிறான். அயர்ந்த நித்திரையா இருக்கிறான் பேதுரு. ஏனென்றால் அவனுக்கு நம்பிக்கை போனது. அவனுடைய எல்லா நம்பிக்கையும் அவனை விட்டு எடுக்கப்பட்டது. ஏனென்றால் இன்னும் தன்னை காப்பாற்ற இயேசு எந்த ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை. இதுவரை இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையில உள்ளே வந்து நுழைந்து ஒரு அற்புதத்தை எனக்கு செய்யவில்லை. இனியும் என்ன நடக்கப் போகிறது, அவ்வளவுதான், காலை நான் சாகப் போகிறேன் என்று பேதுருவுக்கு அந்த நம்பிக்கையே போனதுனாலே அவன் அவ்வளவுதான் என்று அவன் தூங்க ஆரம்பித்தான். சில நேரங்களிலே நாமும் சில காரியங்கள் அப்படித்தான், அவ்வளவுதான் முடிந்தது, இனி என்னத்தை போட்டு நம்ம என்ன செய்ய போறோம், அவ்வளவுதான் என் வாழ்க்கையில இது சரியாகாது, இது இது வந்து என் வாழ்க்கையில ஒண்ணும் செய்ய முடியாது, இதை என்னத்தை போட்டு செய்ய, அவ்வளவுதான், சாகிற வரைக்கும் நான் கஷ்டப்படதான் செய்யணும், சாகிற வரைக்கும் இப்படியே தான் இருக்க போறேன் அப்படின்னு ஒரு சில காரியங்களை நீங்க மனசுல வச்சு இந்த காலை ஜெப நேரத்துல வந்திருக்கலாம் பேதுருவை போல. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது? பேதுருவை போல நாம் இருக்கிறோமா? பேதுருவுக்கு எல்லா நம்பிக்கையும் போய் அவன் படுத்து நித்திரை செய்தான். யாரும் இனி தடுக்க முடியாது, காலை நான் சாகப் போகிறேன், காலையில என் தலை ரெண்டாக்கப்பட போகிறது, என்னுடைய வாழ்க்கை முடிய போகிறது, இனி என்னத்தை இருக்கிறது என்று அவன் தூங்கினான். அதுபோல நாம் நம்பிக்கையற்றவர்களாய் இராதபடிக்கு நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். அதனாலதான் நீங்க அவனுக்கு நம்பிக்கை இல்லாததுக்கு காரணம் என்னன்னா, பேதுருவை விழாவிலே தட்டி கர்த்தர் வெளியே கொண்டு வந்து விடுகிற வரை அவன் சொப்பனம் காண்றது போலதான் இருந்தானா. அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா அவனுக்கு அந்த நம்பிக்கை இல்லை, அவ்வளவுதான் அப்படின்னு அவன் நினைச்சிட்டான். இனி என்னத்தை போட்டு நம்ம நம்ம ஒண்ணும் செய்ய போறது கிடையாது, நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான் என்று அவன் நினைத்ததுனாலதான் அவன் சரி அப்படின்னு தூங்கிட்டான். பிரியமானவர்களே, நீங்களும் ஒருவேளை அவ்வளவுதான், இனி எந்த முன்னேற்றமும் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்று நீங்கள் இருந்தால், இந்த பிப்ரவரி மாதத்திலே கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு தந்து, ஓ ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்து மாற்றத்தின் மாதமாக கர்த்தர் இந்த மாதத்தை உங்களுக்கு வைப்பாராக. இந்த வருஷத்தின் இரண்டாவது மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தின் மாதமாய், ஆசீர்வாதத்தின் மாதமாய் தேவனே அவைகளை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். இந்த நேரத்துல இந்த பேதுரு தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு கூட்டத்தார் பெண்கள் அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் அதிகமாக ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். பேதுருவை விடுதலையாக்கும், பேதுருவை விடுதலையாக்கும். ஏற்கனவே ஒரு சீஷனை நீங்கள் சிலுவையில் அறைந்து அவர்கள் அவர்கள் கொலை செய்து விட்டார்கள், மறுபடி இந்த பேதுருவையும் கொலை செய்து விடுவார்கள் என்று அவர்கள் ஊக்கமாக அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். என்னைக்குமே ஜெபம் வல்லமை உள்ளது. பாருங்க, இந்த அதிகாரத்துல ஆரம்பத்துல ஏரோது திட்டம் போட்டு கொலை செய்ய திட்டம் போடுகிறான். சபை அழிக்க வேண்டும், சபையை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறான். ஆனால் அந்த அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் முடியும் போது திட்டமிட்ட ஏரோது இல்லை, அழிக்க நினைத்த அழிக்கப்பட வேண்டியவன் உயிரோடு இருக்கிறான். சில நேரங்கள்ல நம்மை அழிக்க நினைத்தவர்கள் அழிந்து போவார்கள். நாம் உயிரோடு இருந்து கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஏரோது போல எத்தனை பேர் இந்த மாதத்திலே நமக்கு விரோதமா எழும்பினாலும் அவர்கள் எல்லாரும் அழிக்கப்படுவார்கள். நீங்களும் நானும் கர்த்தரை மகிமைப்படுத்தும்படி கர்த்தர் இன்னும் ஜீவனை தந்து நமக்கு பலன் தந்து நம்மை பாதுகாப்பார். நீங்கள் மரிப்பதில்லை, நீங்கள் சாவதில்லை. உங்களை சாவ வைக்க நினைத்தவர்கள் மரிப்பார்கள். நீங்கள் ஜீவனோடு இருந்து கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். இன்னும் கர்த்தர் ஜீவனை தருகிறார், இன்னும் பலன் தருகிறார், இன்னும் சுகம் தருகிறார். இந்த வருஷத்தின் இரண்டாவது மாதம் உங்கள் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தின் மாதமாய், ஒரு ஜீவனுள்ள மாதமாய், ஒரு அற்புதத்தின் மாதமாய் தேவனே மாற்ற வல்லவராய் இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள்.
நீங்கள் நினைத்தவைகள் நடக்கும், நீங்கள் யோசித்தவைகள் நடக்கும், நீங்கள் ஜெபித்த காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு கைகூடி வர பண்ணுவார். உங்களுக்கு தேவன் துணையாயிருப்பார், வழித்துணையாயிருப்பார். இந்த மாதத்தை எப்படி கடக்க போகிறோம் என்று யோசிக்கிறவர்களுக்கு தேவன் சொல்லுகிற வார்த்தை, இந்த மாதம் நான் உன்னோடு கூட இருந்து உனக்கு துணை இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ கடக்க வேண்டிய தூரத்தை கடக்கும்படி நான் உனக்கு பலன் தருவேன். பிரியமானவர்களே, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் மார்க் ஐந்தாம் அதிகாரத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அதிலே நாற்பத்தி இரண்டாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். உடனே சிறு பெண் எழுந்து நடந்தாள். அவள் பனிரெண்டு வயது உள்ளவளாய் இருந்தாள். அவர்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். இந்த மாதம் உங்களுக்கு தேவன் கொடுக்கிற அற்புதமான காரியம் என்னவென்றால், உங்களை பார்க்கிறவர்கள் பிரமிப்போடு பார்ப்பார்கள், ஆச்சரியமாய் பார்ப்பார்கள். பிரியமானவர்களே, சிறு பிள்ளையை அவர் அவர் மரித்து போனாள் என்று நினைத்த பொழுது தேவன் அவளை உயிரோடு எழுப்பி ஜனங்கள் அறியும்படி இவள் மரிக்கவில்லை, உயிரோடு இருக்கிறாள் என்று நிரூபித்து காட்டும் பொழுது எல்லாரும் அவளை பார்த்து ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். இந்த மாதம் பிரமிக்கத்தக்கதான அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்கிற மாதமாக தேவன் மாற்றுவாராக. எல்லாரும் பார்த்து பிரமிப்பார்கள், இவள் மரிக்க வேண்டிய ஆள் அல்லவா, இவள் செத்து போக வேண்டிய ஆள் அல்லவா, இவள் எப்படி உயிரோடு இருக்கிறாள் என்று எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட பிரமிக்கிற அளவிற்கு தேவன் அற்புதங்களை இந்த மாதத்திலே உங்களுக்கு செய்வார். பிரியமானவர்களே, லூக்கா இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது, லூக்கா ரெண்டு நாற்பத்தி ஏழு, அவர் பேச அவர் பேச கேட்ட யாவரும் அவருடைய புத்தியையும் அவர் சொன்ன மறு மறுத்தரங்களை குறித்து பிரமித்தார்கள். இயேசு கிறிஸ்து பேசுகிற வார்த்தையை பார்த்து எல்லாரும் பிரமிச்சு போயிருந்தாங்களாம். பிரமிப்பு உண்டானது. பிரியமானவர்களே, இந்த காலவேளையில கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை அவன் எல்லாரும் பிரமிக்கத்தக்கதாக தேவன் அற்புதங்களை செய்ய போகிறார். முதலாவது தேவன் ஆமென் சோத்திரம் இயேசு கிறிஸ்து அவன் நமக்கு சொன்ன வார்த்தை இந்த மாதத்துல உன்னை பார்த்து பேதுரு தட்டி கொண்டே இருந்தானா, கதவை திறந்த உடனே அங்க ஜெபிக்கிற பெண்கள் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். இது எப்படி, இது எப்படியானது? ஜெபித்தது என்ன? பேதுரு சிறையிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும், பேதுரு சிறைச்சேதம் பண்ணப்படக்கூடாது, பேதுரு உயிரோடு இருக்க வேண்டும், பேதுரு விடுதலை ஆக வேண்டும், பேதுருக்கு அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபித்த பெண்கள் எதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அதே காரியத்துக்கு அற்புதம் கிடைத்த பொழுது அவர்களால் நம்ப முடியவில்லை, அவர்களால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. கதவை திறந்த ஜெபத்துக்கு பதில் நிற்கிறது. இந்த காலவெளியில நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த இரண்டாவது மாதம் இந்த வருஷத்துல இந்த வருஷத்துல நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்கெல்லாம் பதில் உங்கள் கதவு நிலையருகிலே வந்து நிற்கும். தட்டி கொண்டிருக்கிற நாளை கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த மாதம் அற்புதத்தின் மாதமாக, இந்த மாதம் அதிசயத்தின் மாதமாக, நீ எதிர்பார்த்திருக்கிற நன்மை உன் வீட்டு நிழல் அருகே, உன் நிலைக்கால் அருகே வந்து நிற்க கர்த்தர் கிருபை தருவார். ஓ, கதவை தட்ட கர்த்தர் உதவி செய்வார். அற்புதம் கதவை தட்டும். ஆமென். விடுதலை கதவை தட்டும். நீ யோசித்தவைகளுக்கு தேவன் ஒரு அற்புதத்தை செய்ய வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இந்த இரண்டாவது மாதம் ஒரு அற்புதத்தின் மாதம். நீங்கள் பிரமிக்கப்படுகிற அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். விசுவாசிக்க முடியல, நம்ப முடியல, எப்படிடா இது நடந்துச்சுன்னு அவங்களால யோசிக்க கூட முடியல. ஆனா கர்த்தர் செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன். வேதம் சொல்லுகிறது, அவர் ஜெபத்தை கேட்கிறவர், மாம்சமான யாவரும் அவரிடத்திலே வருவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். ஸ்தோத்திர. கதவை தட்டின பொழுது அற்புதங்கள் இயேசு கிறிஸ்து மூலமாக விசுவாசிகளுக்கு காத்து கொண்டிருந்தது. இன்றைக்கு தேவன் சொல்லுகிற வார்த்தை, உங்களுக்காக அற்புதம் காத்து கொண்டிருக்கிறது. உங்களுக்காக அற்புதம் காத்து கொண்டிருக்கிறது. உங்களுக்காக அற்புதம் காத்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த காலை ஜெப நேரத்துல, இந்த மாதத்தின் ஒன்றாம் தேதி காலை வேளையில, ஓ ஸ்தோத்திரம், ஒருவேளை பல காரியங்களுக்காக நீங்கள் ஜெபித்து பல காரியங்கள் அற்புதம் நடக்காதபடினாலே சோர்ந்து போய் பலவீனத்தோடு இனி என்ன ஜெபம் பண்ணுவது, ஏதோ ஏனோதானோ என்று இந்த காலை ஜெபத்துக்கு நீங்கள் வந்திருந்தால், ஏதோ இன்னைக்கு ஒன்னாம் தேதி என்னத்தையாவது ஒரு வசனம் வரும், சும்மா கேட்டுட்டு போயிடலாம்னு சொல்லி வந்திருக்கீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய ஜெபத்திற்கு பதில் உண்டு. பல நாட்களாக நீ ஜெபித்த ஜெபத்திற்கு இந்த மாதம் ஒரு அற்புதத்தின் மாதமாக நீயும் உன் பிள்ளைகளும் கணவனும் பிரமிக்கத்தக்கதான ஒரு அற்புதத்தை கர்த்தர் இந்த மாதத்துல உங்களுக்கு செய்ய போகிறார். கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? நீங்கள் பிரமிக்கத்தக்கதான அற்புதத்தை செய்ய போகிறார். ஆச்சரியப்படுகிற அற்புதத்தை, நீங்கள் திகிலடைந்து ஐயோ இந்த அற்புதமா, இவ்வளவு பெரிய அற்புதமா, எனக்கா என்று சொல்லுகிற அளவிற்கு தேவன் அற்புதங்களை செய்ய போகிறார். நீங்கள் விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பீர்கள். முதலாவது, எப்படி ஆண்டவர் பிரமிக்க பண்ணுகிறார், எதை யாரெல்லாம் பிரமிக்க பண்ணுகிறார்? மார்க்கு ஆறாம் அதிகாரம், மார்க்கு ஆறாம் அதிகாரம் அதுல ஐம்பத்தி ஓராவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். மார்க்கு ஆறு ஐம்பத்தி ஒன்று.
இங்கே வேதம் என்ன சொல்லுகிறது? அவர்கள் இருந்த படவில் ஏறினார். அப்பொழுது காற்று அமர்ந்தது. அதனால் அவர்கள் தங்களுக்குள்ளே மிகவும் என்ன செய்தார்களாம்? பிரமித்து ஆச்சரியப்பட்டார்கள். காற்றும் கடலும் அதிகமாக கொந்தளித்தது. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, காற்று எதிராய் இருந்த இருந்தது. இவர்களுக்கு, சீஷர்களுக்கு விரோதமாக காற்று எதிராய் இருந்தது. சீஷர்களால் தண்டு வலிக்க முடியவில்லை. வேதம் சொல்லுகிறது, அவர்கள் தண்டு வலிக்க முடியாமல் வருத்தப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆமென் ஸ்தோத்திரம். அவர்கள் எல்லாரும் ஆமென் அவர்கள் அவர்கள் கத்தினார்கள், கூச்சலிட்டார்கள். நாற்பத்தி ஆஹ் ஒன்பதாம் அதிகா வசனத்திலே பார்க்கும்போது, அவர்கள் படவில் மேல் நடக்கிறதை அவர்கள் கண்டு ஆவேசம் என்று எண்ணி சத்தமிட்டு அலறினார்கள். அற்புதத்தையும் பார்த்து அலறினார்களாம், பயந்தார்களாம், ஓடினது போல பயந்து அப்படியே திகிலடைந்தார்களாம். பிரியமானவர்களே, இந்த காலவேளையிலே நீங்கள் சில காரியத்தை குறித்து பயந்து திகிலடைந்து இருக்கிறீர்களா? தேவன் சொல்லுகிறார், இந்த மாதம் நீ பயந்து போகிற மாதம் அல்ல, நீ பிரமித்து நிற்கிற மாதம். ஆச்சரியத்தை கண்டு மகிழ்ச்சியோடு அவன் என்ன செய்யணும்னு தெரியாம நிற்கிற மாதமாய் தேவன் மாற்றி அற்புதங்களை செய்வாராக. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை ஜெப நேரத்திலே வந்திருக்கிற உங்களுக்கு தேவன் கொடுக்கிற வார்த்தை, இந்த மாதம் நீங்கள் பிரமிக்கத்தக்கதான அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். நீங்கள் பிரமிச்சு நிற்பீங்க. ஐயோ, எனக்கா இவ்வளவு பெரிய அற்புதம், எனக்கா இவ்வளவு பெரிய மேன்மை என்று நீங்கள் பயந்து போய் அல்ல, திகைத்து போய் அல்ல, நீங்கள் ஆச்சரியப்பட்டு பிரமிப்போடு நிற்கிற ஒரு மாதமாக தேவன் இந்த மாதத்தை மாற்றி தருவாராக. ஓ ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. அவர்கள் அவர்கள் எல்லாரும் அவரை கண்டு கலக்கமடைந்தார்கள். உடனே அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று சொல்லி அவர்கள் அவர்கள் இருந்த படவில் ஏறினார். பிரியமானவர்களே, இந்த மாதம் கர்த்தர் உங்கள் படவில் ஏறுவார். உங்கள் வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்தில, உங்கள் வீட்டில, உங்கள் பிரச்சனைகளுக்கு மத்தியில, உங்கள் போராட்டங்களுக்கு மத்தியில, யாராலையும் விடுதலை தர முடியாத புயலின் சீற்றத்தின் நடுவில கர்த்தர் உங்கள் குடும்பத்திலே வந்து அவர் நின்று அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். காற்றும் கடலும் அதட்டி அவைகளை அமைதலாக்குவார். இந்த மாதம் உங்களுக்கு ஆண்டவர் உங்கள் குடும்பத்திலே நிற்கிற மாதமாய், நீங்கள் பிரமிச்சு போகிற மாதமாய் கர்த்தர் மாற்றுவார். முதலாவது சீஷர்கள் எல்லாரும் பிரமித்தார்கள். இரண்டாவது வேதம் சொல்லுகிறது, தானியேல் மூன்றாம் அதிகாரம் தானியேல் புஸ்தகத்துல நீங்கள் வாசித்தால் தானியேல் மூன்றாம் அதிகாரம் அதுல இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கும் போது, அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் பிரமித்து தீவிரமாய் எழுந்திருந்து தன் மந்திரிமார்களை நோக்கி, மூன்று புருஷர்களை அல்லவோ கட்டுண்டவர்களாய் அக்கினியிலே போட்டு வைத்தோம் என்றான். அவர்கள் ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக, ஆம் ராஜாவே என்றார்கள். மூ இரண்டாவது தேவன் முதலாவது சீஷர்களெல்லாம் பிரமிக்க பண்ணினார். இரண்டாவது ஒரு தேசத்தின் ராஜா கர்த்தர் தம் பிள்ளைக்கு செய்த அற்புதத்தை பார்த்து பிரமித்து போனான். ராஜாவே பிரமிச்சு போனான். ஐயோ, நாம் அக்கினிகளை அதிகமாக சூடாக்கினோம், இன்னும் ஐ மீன் சோத்திரம் பல மடங்கு அதிகமாக அக்கினியை கூட்டி அக்கினி அதிகமாக்கினோமே, ஆனால் இப்பொழுது அக்கினி எரிகிற நேரங்களிலே உள்ளே ஒருவன், ஐ மீன் சோத்திரம், ஒரு புருஷனை அல்லவா உள்ளே போட்டோம், அங்கே மூன்று பேர், நான்காவது ஒரு நபர் உலாவிக் கொண்டிருக்கிறதை கண்டு பிரமித்தான். மூன்று பேரை உள்ள போட்டோம், எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் நடக்கிறானே, இது யாரு, இது எப்படி என்று ராஜா பிரமித்து போனான். பத்து மடங்கு நெருப்பை அதிகமாக்கினாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னோடு தேவன் இருப்பாரேயானால் நெருப்பையும் அவன் சோத்திரம் நம்முடைய ஜீவியத்தில ஆசீர்வாதமாக மாற்றி நடக்க கர்த்தரே உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்த காலையில இந்த மாதம் முழுவதும் தேவன் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நீங்கள் பிரமிச்சு போவீங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்கிற அற்புதத்தை பார்த்து உங்களோடு இருக்கிறவர்கள் பிரமித்து போவார்கள். உனக்கு தலைவராயிருக்கிற ராஜா பிரமிச்சு போயிருவாரு. உன் குடும்பத்துல பெரிய நபர் நினைக்கிறீங்க, அவங்க இவங்க நினைக்கிறீங்க, அவங்கெல்லாம் பிரமிச்சு போய் பார்க்க போறாங்க. உங்களோடு கர்த்தர் இருக்கிறார், அவர் செய்கிற அற்புதங்களை பார்த்து பிரமித்து போவார்கள். கடைசியாக அப்போஸ்தலர் ஏழாம் இரண்டாம் அதிகாரம், அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் அதுல ஏழாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் ரெண்டு ஏழு. எல்லாரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிற இவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா? அப்படி இருக்க நம்மில் அவரவருடைய ஜென்ம பாஷைகளிலே இவருடைய இவர்கள் பேச கேட்கிறோமே, இது எப்படி என்று சொன்னார்களாம். எல்லாரும் பிரமிச்சு போனாங்களாம். அவங்க சீசர்கள் பேசுகிற வார்த்தை, அங்க மேல்மாடியிலே கூடி கர்த்தரை ஆராதித்து ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியே மேல்மாடியிலே காத்திருந்தவர்கள் பேசின வார்த்தைகளை பார்த்து அவங்களே ஆச்சரியப்பட்டார்களாம். இவர்கள் படிப்பறிவில்லாதவர்கள் அல்லவா? இவர்கள் பேதைகள் அல்லவா? இவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. இவர்களை எப்படி இவர்கள் அவை சோத்திரம் ஜென்ம பாஷையில தேவனுடைய மகத்துவத்தை பேசுகிறார்களே. இந்த காலை வேளையில கர்த்தர் ஆமென் ஸ்தோத்திரம் உங்களோடு இருக்கிற ஜனங்கள் பிரமிக்கத்தக்கதாக, உங்கள் எதிராளிகள் பிரமிக்கத்தக்கதாக, நீங்கள் அழிக்கவே அழிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் பிரமிக்கத்தக்கதாக, என்ன நடக்கிறது என்று யோசித்து தூரத்திலிருந்து பார்க்கிறவர்கள் பிரமிக்கத்தக்கதாக கர்த்தர் இந்த மாதத்தை உனக்கு பிரமிக்கிற மாதமாய், பார்க்கிற ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்கதான மாதமாய் ஆண்டவர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். தேவன் சொன்னார், இந்த மாதத்துல ஓ ஸ்தோத்திரம் உன் பிள்ளைகள் ஆச்சரியப்படுவாங்க. சீஷர்கள் ஆச்சரியப்பட்டானுங்களாம். ரெண்டாவது ராஜா பிரமிச்சானா, உனக்கு இருக்கிற உனக்கு மேல இருக்கிற அதிகாரி ஆச்சரியப்படுவான். மூணாவது உன்னோடு இருக்கிற ஜனங்கள், நீ என்ன செய்ய போறேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பிரமிச்சு போகிற அளவிற்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை இந்த மாதம் செய்வார்.